அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று காணொளி போட முடியாம போயிடுச்சு. காரணம் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் தானே, வீட்டில் வேலை போய்கிட்டு இருக்கு. அப்போது அந்த இடத்துல இருக்க வேண்டியனால அண்ட் அதே ஒரே டைம் அதே காட்டுறது போர் அடிக்கும்னால அதை காமிக்கலை. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும். உங்களுக்கு ஒருத்தரை சர்ப்ரைஸாக காட்டுற எல்லாரும் கேட்ட ஒரு நபர் தான். டடாய். ஹலோ,
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு.
உங்கள் மயு. இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க, மயு அண்ணா எங்க, மயு அண்ணா எங்கன்னு. மயு அண்ணா ஃபைனலி சுவிஸுக்கு வந்துட்டாரா? எப்படி போச்சு உங்களுக்கு ஹாலிடே மயு அண்ணா?
சுதந்திரமா இருந்தேன்.
அடா பாவி. ஓகே, அவர் வந்து சுதந்திரமா இருந்தாரா? ஓகே, பரவாயில்ல, அவர் ஏதோ சொல்றாரு. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நாங்கள் வந்து கண்ட்ரோன் ஆகாவுக்கு தான் போய்கொண்டிருக்கோம். காரணம் என்னென்னா, அங்கே தமிழ் கடைங்க இருக்குது. ஸோ கொஞ்சம் தமிழ் க்ரோசரி ஷாப்பிங் செய்யணுன்னால என்ன மயோ அங்கே போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அந்த பயண வீடியோவை தான் பார்ப்போம். அண்ட் கடையிலையும் கொஞ்சம் காமிக்கிறோம். இன்னைக்கு வெதர் பரவாயில்லாமல் இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ டிகிரின்னு தெரியல, பட் ஓகேயா இருக்கு வெதர். என்ன மயோ,
ஏன் இன்னும் ஸ்னோ இல்லை, இன்னும் சம்மர் மாதிரி தான்.
கொஞ்சம் சத்தமாக பேசினா நீங்கள் மைக் மாட்டல.
சம்மர் மாதிரி தான் வெதர் இருக்குது.
ஸோ இப்போ ஹைவே எல்லாம் ஆல்ரெடி காமிச்சிருப்போம் தானே, நாங்கள் அங்கே கடையில் போயிட்டு தொடருவோம்.
கடைக்காராக்களை கேட்டுட்டு
யா, கடைக்கார ஆட்களை கேட்டுட்டு நாங்கள் தொடருவோம். ஆல்ரெடி சைன் போட்டு காமிச்சிருந்தது என்னம்மா யோசி டிராஃபிக். ஆனால் நமக்கு தான் அந்த வில்லங்கத்துல என்னன்னு சொல்லுவாங்க அதை,
வில்லங்கத்தில் ஒரு கிடுகிடு.
வில்லங்கத்துல ஒரு கிளுகிளுப்பு. சரி பரவாயில்ல எடுப்போம்னா டிராஃபிக். ஏன் இந்த டிராஃபிக்னா என்ன காரணம் தெரியுமா? டிராஃபிக் வந்தது காரணம் என்னன்னா, இப்போ வந்து கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ட் கிறிஸ்மஸ் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த டிராஃபிக். கிறிஸ்மஸ் ஹாலிடேன்றதாலே இங்கே இருக்கிறவங்க இத்தாலிக்கு போவாங்க, ஜெர்மனுக்கு போவாங்க, ஃப்ரான்ஸுக்கு போவாங்க, ஃப்ரான்ஸ்ல இருந்து இங்கே வருவாங்க. ஸோ எங்களுக்கும் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிருச்சு. Finally end of the year. என்ன இந்த வருஷம் நீங்க என்னத்தை சாதிச்சீங்க அப்படி?
இல்லை, பார்க்குற பார்வையே சரியில்லை. வெயிட் ஒன் செகண்ட். இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிச்சீங்க?
அதே மாதிரி தான் கொஞ்சம் உறவு கூடியிருக்கு, அவ்வளோதான்.
யா, இப்போ இந்த வருஷம் நீங்கள் ஒரு ரெசல்யூஷன் எடுத்துருந்துருப்பீங்க தானே இந்த வருஷம் தொடக்கத்தில்? அதை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்களா? பூர்த்தி செய்துட்டீங்களா?
காணாது,
என்ன காணாது? இதுல காசா பணமா காணாதுன்னு சொல்றதுக்கு?
எல்லாமே காணும்.
ஓகே,
மனுஷனா பிறந்து யாருக்கு தான் எல்லாம் போதும்னு சொல்லியிருக்கேன்.
போதும் என்ற மனதே
பொன் செய்யும் மருந்து.
பொன் செய்யும் மருந்து. யா, அதான் இப்போ வந்து எது நாம போதும்னு சொல்றோமோ அது கண்டிப்பா போதுமா இருக்கும். அண்ட் என்னன்னு சொல்றது, இப்போ இந்த வருஷம் ரெசல்யூஷன் வந்து நான் இடத்துல பூர்த்தி செய்திருக்கேன். அண்ட் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நிறைய உறவுகள் கிடைச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய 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 ஒரு குடுப்பனைன்னு தான் சொல்ல முடியும். ஆமா இல்லையா? ஏன்னா என்னன்னு சொல்றது, இப்போ ஒரு வட்டத்துக்கு இல்லாம உலகெங்கும் உறவினர்கள் கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷம். ப்ளஸ் அடுத்த வருஷம் ரெசல்யூஷன் வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன், அதை தலைவரை கேட்காம தான் எடுத்திருக்கேன். இவருக்கு ஒரு ஒர்க் அவுட் செய்ய வைக்கிறது.
செய்கிற ஒர்க் லோட்டு இறக்கலாம் கிடக்கு, அதுக்குள்ள ஒர்க் லோட்டோ
ஒர்க் லோட் இல்லை, ஒர்க் அவுட்
அதான் செய்கிற ஒர்க் லோட்டே இறக்கலாம் கிடக்கு, அதுக்குள்ள ஒர்க் அவுட் ஒன்று கட்டணும்.
இல்ல, ஒரு க்ளோ அப் கொடுப்போம் உங்களுக்கு.
எனக்கு கிளவ் ஒன்றும் தேவையில்லை, என்ன பேச இருக்க விட்டா காணும். நான் பான சிவனை கொண்டு வேலையை செஞ்சு விட்டா காணும்.
இல்ல, அவர் வந்து என்னன்னா டென்ஷனா ட்ரை பண்றாரு, ஆனா அவரால் ஆக முடியல. காமெடியா தான் இருக்கு. என்ன பிரச்சனைனா, ரெண்டு பேரும் தூங்கினது காலங்காத்தால 5 மணிக்கு. இப்போ டைம் வந்து 10 மணி. நாங்க அதான் போய்கிட்டு இருக்கோம். ஃபைன். நாங்க வந்து கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட்ஸும் வாங்குவோம். இன்னும் நிறைய நிறைய இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும். என்ன மயம்? அதாவது இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் மரம். அண்ட் இந்த இடம் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்போம் கிரீனா இருக்கும்போது. இப்போ வந்து பாருங்க, ரெண்டு பக்கம் ஒண்ணுமே தெரியல, பில்டிங்கே தெரியல.
ஒன்றுமே தெரியல.
அவங்க அந்த மேல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்களா, பல்கன்ல இருந்து பக்கம் எவ்வளவு நல்லா இருக்கும்னு. ஸோ இப்போ நாங்க இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம்.
Little Asia.
ஏமா நீங்க வந்திருக்கீங்க? என்ன இம்போர்ட் பண்ண போறீங்க? ஸோ சார்
கனகா இருக்கு.
என்ன தலைவா மயோ வெட்டியெல்லாம் பார்த்து ஓடுறார்.
ஓகே, பார்க் பண்ணிட்டு ஷாப்பில் போயிட்டு அண்ணாட்ட பெர்மிஷனை கேட்டுட்டு என்ன அந்த இடியப்ப மிஷின் இருக்குது. இப்போ அந்த இடியப்ப மேக்கர் வந்து ஃபேமஸ் தானே. அண்ணா பெர்மிஷன் தந்துட்டார். என்னடா இம்போர்ட்டாஸில் பேர் மாறிட்டுது. என்னது லிட்டில் ஏசியா, லிட்டில் ஏசியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ என்ன தலைவர், என்னது என்னது?
சிங்கம் சிரிக்குது அங்க வேற.
ஏன் நான் சிங்கம் ஏன் சிரிக்குது?
அந்த சிங்கங்களை பார்த்த கால ஞாபகம் இருக்கு.
Mami, warte.
சிங்கம் ஏன் சிரிச்சு கொண்டிருக்கு?
என்ன பார்த்துட்டு போ அந்த சிங்கம்.
இதான் சிங்கம் பண்றீங்க, இது அசிங்கமே.
அது சிங்கம், அந்த சிங்கம் உள்ள போனா சிங்கம் அசிங்கம் ஆயிடும். என்ன எடுங்க, நான் தான் ஷாப்பிங் வரேன், நீங்க இல்லை.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுக்கணும்ப்பா.
புலாப்பழம் கிடக்கு, ரம்புட்டான் ரம்புட்டான் இருக்கு.
ரம்புட்டான் வேணுமா? நல்லதா பார்த்து அப்பா எடுக்க சொல்லுங்க. கைதாங்க. அது அண்ணா வந்து சொன்னாரு என்ன பேர் மாறிட்டது தெரியாதாட்டு. நான் அப்போ நினைச்சுனா, பட் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. என்ன சொன்னீங்க?
அப்பா உள்ளுக்குள்ள ஒரு நல்லது.
உள்ளுக்குள்ள எப்போ நல்லதா தான் இருக்கும் குட்டி. ஏன் எதுக்கு ஒரு கூடை எடுத்துட்டு வாங்க, போய் ஒரு கூடை எடுத்துட்டு வாங்க. என்னாலும் அந்த அங்க சாப்பிட்ற டேஸ்டே தனி என்ன.
நாங்க சேர்ந்து வாங்குவோம்.
ஆ ஆமாயோ, என்னது எடுத்துட்டீங்களா?
இல்லையா?
ஓகே இருங்க. யா குட்.
Das mache ich aber.
ஸ்வீட்ஸு அங்கே ஒரு கோமா தான் இருக்கு. அந்த கோமா தான் எனக்கு பிடிச்சிருக்கு. வெளியே பாருங்க ஒருக்கா, சின்னதா குட்டியா வாசல்ல வைக்கும்போது நல்லா இருக்கும். இங்க இருக்கு பாருங்க, இதுல வச்சுட்டு வாங்க.
போய்க்க பாப்போம், போய்க்கல பாப்போம்.
ஆ இல்ல அது எடுக்கிறேன்னா எடுப்போம் வாங்க.
Kann ich ja auch.
இங்க இது
அவர் சொல்லி தான் திறக்கணும்.
அண்ணாண்ட கேளுங்க இப்போ எவ்வளோ ப்ரைஸ் என்ன.
அவர் இறைச்சி வெட்டி கொண்டிருக்கா, வரட்டும்.
ஆ ஸோ ஓகே, நாங்கள் இப்போ இதுக்குள்ளால இப்படியே போவோம். ஓகே
நானே சிப்ஸ் எடுக்க வாங்குவோம்.
மயோ
போவோம்.
தலைவர் ஏதோ எடுத்துட்டாரு.
மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
என்னது?
மீன் குழம்பு
தெரியும். மாயோ, நீங்க இப்படி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடும், திரு உனக்கு சமைக்க தெரியுமான்னு அளவுக்கு
வந்துருச்சா?
ஐயோ, நான் வாரது என்ன தெரியுமா, நாம பேசிக்கலி ஒரு சோம்பேறி தானே, சரியா? ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுப்போம்னு வந்திருக்கு. ஆனா ஜிஞ்சர் அண்ட்
அப்போ இப்போ விளங்கி இருக்குது தானே சோம்பேறியண்டா நான் கேட்ட காரணம் மீன் கறி வைக்க தெரியுமான்னு.
சமைக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் ஐயோ? நாம அடிக்கடி வரப்போறது இல்லை, அதனால மூணு எடுப்போம்.
மீன் எல்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, அவங்க பேக்கிங்காக இருக்குது.
அவ கூடி அங்க கொண்டு போயிட்டா. ஆமாயோ, வேயோ, எங்க தலைவரை காணோம்? தலைவா, ஆ ஓ, சமைக்க தெரியுமா இல்லையான்றது உங்களை பார்க்கும்போது தெரியும் தானே அவங்களுக்கு. உங்களுக்கு எதுவும் பிக்கிள்ஸ் எதுவும் வேணுமான்னு பாருங்க. வேணாமா? உங்களோட ரைஸ்
இருக்குதான் ரைஸ் விட்டு
ரைஸ் வந்து பாஸ்மதி முடிஞ்சிருச்சு. இருக்காதா? எனக்கு அந்த இது தெரியுமா, அந்த ஆஷி, ஐயோ ஜிஆர்பி நெய். நாங்க இந்த நெய்யிலே இருப்போம்.
இங்கே இருக்குது. தாய்லாந்து அரிசி எல்லாம் இருக்குது. வெள்ளை, ப்ரௌன், கருப்பு அரிசி, இது கடுங்கருப்பு.
ஆனா இது சுகருக்கு நல்ல இல்லாம ஐயோ,
யாருக்கு சுகர் உங்களுக்கு?
சுகர்னாலதான் உடம்பு குறைஞ்சிருச்சுன்னு ஒரு கதை போகுது.
அம்மா.
ஸோ அப்படி எங்க போவோம்? வாங்க வாங்க வாங்க. அது பரவாயில்ல. பிளேன் பரோட்டா அங்கே 330க்கு இருக்கு.
நான் அது இல்லை.
ஆமாயோ, வீடியோ எடுக்கிறீங்களா? இங்க காட்டுங்க ஒருக்கா. இல்ல, இந்த நாட்டுல நாங்க சோம்பேறியா இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? அங்க வந்து தேங்காவை துருவுவாங்க, சரியா? ஓமா இல்லையா?
என்ன செய்வாங்க?
துருவுவாங்க, திருவாங்க, திருவுவாங்க.
துருவாங்களே, திருவுறது.
இப்ப நாங்கெல்லாம் சோம்பேறியானது காரணம் இங்க பாருங்க, திருவியே தேங்காய் பூ ஃப்ரீசர்ல வருது. அப்ப இதுக்கப்புறம் நாம உடம்பு அசைக்க எந்த வேலையும் பண்ண தேவையில்லை, சரியா?
தேங்காய் வேணுமா?
நீங்கள் இப்படி சமைக்கிற வழியாக தான் எங்களுக்கு உடம்பு வைக்குது.
நோ.
என்னன்னோ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன் உங்களுக்கு குடும்பம் எனக்கு வைக்கலையே.
நீங்கள் சாப்பிட்றீங்களே சம்பல்
ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம், பட்டு
மரவள்ளி கிழங்கு கிடக்கு பேக்கெட்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க எல்லாத்தையும். அந்த மரவள்ளி கிழங்கு தோல் வந்து கஷ்டம் இல்லை சீவுறதுக்கு இல்லையா? ஸோ அதை வந்து இப்படி வச்சா ஃப்ரீசரில். அடுத்த இன்னொன்று
சரி எப்படிங்க நான் ஐட்டத்தை எடுத்துகிட்டு வரேன்.
என்ன ஆயிட்டுது?
சாப்பாடு எடுத்துன்னு
இல்லை, இன்னொன்று என்னன்னா, இங்கத்த காலத்தில் வந்து அங்கே ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற மாதிரி இங்கே வந்து வாங்கிட்டு தானே இருக்கணும். அங்கே அப்படி இல்லை தானே. இதை நாமும் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் சொல்லுங்க. ஒன்று சரிங்களா, நான் கேமரா கொண்டு வரேன், நீங்கள் வண்டியில் எடுத்துட்டு வாங்க. லிட்டில் ஏஷியாவுக்கு வாங்க, நீங்களும் வாங்க, வந்து வாங்க. இங்கே even curry leaves,
lime leaves,
lime leaves, அதாவது தேசிக்காய் இது
தேங்காய் பூ தேவை இல்லையா?
தேங்காய் பூ தேவைதான். இவர் ஏதோ யோசிக்கிறாரு, என்னத்தை யோசிக்கிறீங்க?
ம்
என்ன யோசிங்கன்னு சொல்லவா? அங்கே ஃப்ரெஷ்ஷாக அம்மா வந்து பால் வச்சு செய்வாங்க என்ன, இங்கே பவுடர் ஒன்றும் பண்ணல. அது மாதிரியும் இதான் வாழ்க்கை. பெஸ்ட் ஃப்ரை நூடுல்ஸ் இதை எடுங்க.
4 ரூபாய்க்கு இருக்கு இங்கே.
யானை இதையும் எடுங்க. பெஸ்ட்டு லிட்டில் ஏஷியாவில் மட்டும்தான் கிடைக்கும். அண்ணா கூப்பிடுவோம் இருக்கா. பெஸ்ட்டு பெஸ்ட்டு அந்த டேஸ்ட் நீங்கள் ஒருக்கா சாப்பிட்ருக்கீங்க, சொல்லுங்களேன் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கானே? இது அந்த ஷார்ப்பான சில்லி ஆயில்.
வாழைப்பழம் அப்படி தொங்குன்னு வரும்.
வாழைப்பழம் இது செவ்வாழையில,
ம் மற்றது கப்பல்.
இது கப்பல். ஃப்ரெஷ்ஷாக பழங்கள் எல்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் இதை எடுக்கலாம்.
சாப்பாடு இருக்கு.
அண்ட் ஃப்ரூட்ஸ் இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக ரோல் செய்கிறாங்க.